நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று மழையோடு சேர்ந்து காற்றும் வந்துச்சு. அப்போ அந்த காற்றுக்கு எங்கள்ட வீடு வந்து பெரிய அளவான சேதம் ஏற்படையில்லை. ஆனால் ராத்திரி பெஞ்ச மழைக்கும் காற்றுக்கும் வந்து பின்னிடம் வந்து சரியான ஒரு குப்பை ஆயிட்டு.
இல்லை.
ஒன்றும் இல்லையா? போடுங்க மல்லி. அப்பா ஸோ எங்களோட வாஷிங் மிஷினுக்கு 7 கிலோ உடுப்பு போடலாம்னு நினைக்கிறேன். இந்தாங்க போடுங்க போடுங்க இழுத்து போடுங்க. மனம் தாங்கிறா. ஸோ மழைகளுக்கு எல்லாம் நனைஞ்சதானே.
இல்லை.
ஓகே, அப்போ நான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு. அப்போ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
அம்மா கேட்டு நிற்க போகிறோம். அம்மாட்ட சொல்லு, யாரை பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்?
அம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் ஏஞ்சல்.
ஓகே, நான் வசந்த். ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ இன்றைக்கி வந்து கடை லீவு. அப்போ நாங்கள் வந்து வீட்டில் நிற்கிறவ. ஸோ அதாவது வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கம்மாவோடு ஒரு காணொளி ஒன்று எடுப்போம்னு சொல்லி போட்டு நாங்கள் ரெடியாகி வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அறைக்குள்ளே, அதாவது வந்து என்னுடைய அறைக்குள்ளான் இருக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை காற்று அந்த மாதிரிக்கு நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள். ஸோ அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னுக்கு வந்து மழையெல்லாம் விட்டு நார்மலாக பழையபடி நல்ல நிலைமைக்கு வந்துருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று மழையோடு சேர்ந்து காற்றும் வந்துச்சு. அப்போ அந்த காற்றுக்கு எங்கள்ட வீடு வந்து பெரிய அளவான சேதம் ஏற்படையில்லை. ஆனால் ராத்திரி பெஞ்ச மழைக்கும் காற்றுக்கும் வந்து பின்னிடம் வந்து சரியான ஒரு குப்பை ஆயிட்டு, அதே மாதிரி தென்னை மரங்களும் எல்லாம் நிற்கிது. ஆனால் அப்போ அதுகள் எல்லாம் விழுந்து விழுந்து ஒரே கஞ்சல் குப்பையாக இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வந்து அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒதுக்கப்புறமே அப்பா அதுக்கப்புறம்னு சொல்கிறோமா, நான் இப்பயே வந்து கலைக்குது என்ன சொன்னால், இப்போ தான் வந்து கடைகளுக்கு எல்லாம் போய் சாமான் எல்லாம் வேண்டி கொடுத்து போட்டு பக்கத்து காணிக்க போய் கருவேப்பிலையும் வாங்கி வந்து கொடுத்து போட்டு இருக்கிறேன். ஸோ முதல் கட்டமாக வந்து பார்த்தேன்னு சொன்னால் என்னுடைய உடுப்புகள் எல்லாத்தையுமே வந்து துவைக்கணும். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமையாக தொடர்ச்சியாக என் உடுப்பு எல்லாமே வந்து போட்டு துவைக்கிறதுக்கான நேரம் பெறாமல் அப்படியே இதுக்கே வந்து ஸ்டொக் பண்ணி விட்டுருக்கோம். கொஞ்சம் காட்டுங்க எங்களுக்கு அப்புறம் உடுப்பு.
இங்கே இருக்கு. ஸோ துவைக்கிறேன்னா கையிலால் போய் அலம்பி கிளம்பி துவைக்க தேவையில்லை தானே. வாஷிங் மிஷின் இருக்குது. ஸோ அதில் போட்டுட்டு சூச்சை அமர்த்தி விட்டால் தண்டை வாட்டில் அது துவைக்கும் என்ன. அப்போ வந்து நிறைய உடுப்பு, அதாவது வந்து இப்போ ரெண்டு கிழமைண்டா பாருங்கள், 14 நாளுண்டைக்குள்ள 14 நாளும் வந்து போட்ட உடுப்பு எல்லாமே வந்து சேர்ந்துட்டு கொஞ்சம் உடுப்பு கடைக்கேயும் இருக்குது ஜீன்ஸு. ஸோ நான் வந்து விளையாட போகிறதுக்காக அந்த நல்ல ஜீன்ஸை கழட்டி போட்டு நார்மலாக சோல்ஸோட கொண்டு போனால் கடைக்கு இருந்து மாற்றி கொண்டு போகிறோம்னா, அப்போ அப்படி கடைக்குள்ளேயும் ஒரு 3 ஜீன்ஸு 2 ஷர்ட்டு கிட்டே இருக்குது. ஸோ அதோட வந்து நாளைய தினம் எடுத்து துவைக்கணும். அப்போ இன்றைய தினம் வந்து நான் இந்த உடுப்பு எல்லாத்தையும் துவைச்சி போட்டால் தான் இனி கிழமை ஃபுல்லாக துப்புரவாக போக முடியும். என்ன அப்போ நீங்கள் அப்பா இந்த உடுப்புகளை துவைச்சி போடலாம் தானே, அம்மாவுக்கு நேரம் இல்லாட்டி. ஆ
எனக்கு துவைக்க தெரியா?
என்ன துவைக்கிறது? நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் தூக்கி போட்டிங்கன்னா துவைப்பட்டுருந்தானே. அப்போ சொல்லி தரட்டா நான் சும்மா. சரி, அப்போ நாங்களும் இப்போ ஏஞ்சம்மாவும் தான் வீட்டில் இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே வந்து இழுத்து போட்டு செய்ய போகிறோம். ஸோ தம்பியும் சின்ன ஆளான அப்போ விட மாட்டான் நானும் செய்கிறதுக்கு. அப்போ நான் இன்றைக்கு ஞாயிறு நாள் வந்து லீவாக நிற்கிறோம். அப்போ நல்ல இறைச்சியும் பண்ணி கொடுத்து போட்டு எல்லா வேலையும் செய்து போட்டு ஒரு குளியலையும் போட்டு சாப்பிட தெரியும். ஏஞ்சம்மா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு குப்பை கஞ்சலாக இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி நான் கிளியர் பண்ண போகிறோம். அப்போ ஏஞ்சம்மா தான் எனக்கு இன்றைக்கு துணையாக நிற்கும். ஸோ அங்கால வந்து சமையல் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தானே இறைச்சி கறி.
நீங்கள் இல்லாட்டி நானும் அம்மாவும் தான் வேலை செய்யறாங்க.
அச்சா.
அம்மா குசினிக்குள்ள வேலை பார்க்கும், நான் வெளியில வேலை.
சரி, அப்போ ஒரு கேள்வி உண்டு.
ம்.
அப்போ இந்த கேள்விக்கு நீங்கள் சரியான பதிலை சொல்லணும், சரியா?
ம்.
எத்தனை வகுப்பு படிக்கிறீர்கள்?
ம்.
நேசரியல் நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? அப்போ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
அச்சோ, அம்மா அங்கே கேட்டு குனிக்க போகுது. அம்மாட்ட சொல்லு, யாரை பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்?
அம்மா.
சரி, ஓகே. அப்போ உடுப்புகள் எல்லாத்தையும் கொண்டு போடுவோம் என்ன? ஸோ உண்மைக்கு வந்து நிறைய உடுப்பு, மற்றது வந்து ரெண்டு கிழமை தொடர்ச்சியாக போட்டு கொஞ்சம் பிள்ளை நீ கையில் வச்சுட்ட படுத்துறதெல்லாம் இப்படி ரைட். ஒன்று, இந்த ரெண்டு மனங்களாகவும் கிடக்குது. பூண்டு உங்களோட உடுப்புகளும் கிடக்க. முதல்ல வந்து ஷர்ட்டுகள் டிஷர்ட்டில் எடுப்போமே. மழை வந்துடு, மழை வந்துடு, மழை வந்துடு. மணக்குது நெஞ்சு ரெண்டு மனம் தாங்கிறா. ஸோ மலைகளுக்கு எல்லாம் நனைஞ்சதானே, பொடியில் சிலவுல இருக்கைக்குள்ள மலைகளுக்கு நனைஞ்சது அப்படி எடுத்து வந்து போடுறது தானே. ரைட், எல்லாத்தையும் மழை வந்து எடுப்போம். ஈஞ்சல் எல்லாத்தையும் எடுக்கிறேன். இதாச்சு, இதே பண்ண இது இல்லை, இல்லை மோசமான மனமாக இருக்கு. நிஜமா.
எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் பிள்ளை செல்வங்கள் மாதிரி ஒரு செல்வம் இல்லை. அதுலேயும் வந்து பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் அப்பா மேல சரியான ஒரு விருப்பமாக இருக்கணும். என்னங்கம்மா, நீங்கள் விருப்பமோ? பொய் சொல்லக்கூடாது வாப்பா. சரியா போமே. அப்போ முதல்ல வந்து இன்றைக்கு வந்து என்னோட போல மட்டும்தான் துவைக்க போடுறது. என்ன மற்ற உடுப்பு எல்லாம் துவைச்சிருக்கணும் என்ன? சரி வாங்க, அப்படி நாங்கள் போய் முதல்ல இந்த அளவில் முடிப்போம். அப்போய் திருவிழாதாமே இப்போ திருங்க, இப்போ திருவுங்க. ரைட், போங்க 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 போங்க. இந்த பாருங்க, பின் ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காற்று மழை வெள்ளங்களோட இடமே வந்து சிதைஞ்சு போட்டுது. இது எல்லாத்தையுமே வந்து சத்தம் கேட்குமான்னு நினைக்கிறேன். சமையல் நடந்து கொண்டிருக்குது. வாங்க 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 வாங்க. ஏற்கனவே வாஷிங் மிஷினுக்கு உடுப்பு இருக்கோ தெரியல. இல்லை இல்லை, எல்லாம் எடுத்துருக்கு.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லையா? போடுங்க மல்லி. அப்பா, ஸோ எங்களோட வாஷிங் மிஷினுக்கு 7 கிலோ உடுப்பு போடலாம்னு நினைக்கிறேன். இந்தாங்க, போடுங்க போடுங்க, இழுத்து போடுங்க. ஒரேடியாக துவைக்கலாமாப்பா? உடுப்பு எல்லாம் துவைக்கலாமே என்ன? இந்தா. அப்போ நீங்கள் சொல்லுங்க, அவன் வீடியோ பார்க்குற பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் நீங்களும் அப்பாக்களுக்கு உதவி செய்து கொடுங்கொண்டு.
வீடியோ பார்க்குற பிள்ளைகள் எல்லாம் நீங்களும் அப்பா உதவி செஞ்சு கொடுங்க.
அப்போ தான் குட் கேர்ள் என்று சொல்லுவீங்க வேணே. சரியா, என்னட்டு போடுறேன்னு காட்டப்புல. ரைட்டா?
ம்.
எல்லாத்தையும் அமர்த்தி போட்டு. சரியா? ஓகே, அப்பா பிள்ளை சொல்லிட்டு எல்லாம் பாரு. இதை சூச்சருக்கு போட்டு எல்லாமே இருக்கு. இந்தா உடுப்பெல்லாம் போட்டாச்சு. இந்த பாருங்க, லிக்யூட் இருக்கு. இதுக்குள்ள வந்து லிக்யூட் இல்லை, சேவைச்சல் போட்டு வச்சிருக்கேன் நான். இப்போ இங்கே வேற எங்கம்மா? இங்கே. ஸோ அவைக்கு தெரியும், பிள்ளைக்கு நான் சொல்லித்தரேன், சரியோ? இதுக்குள்ள ரின்சோ போடணும். ரின்சோ போடுறத விட அந்த லிக்யூட் போடுறா நல்லா மட்டும் சொல்கிறவே. நான் இது வண்டி வச்சிருக்கு, நல்லா போடுவோம். என்ன, நீ எப்போ துவைக்கிற மாதிரியா?
ரைட், அப்படியே இனிமே இதை மூடிட்டு, சரியா? இதை மூடிட்டு, இதை அமர்த்திட்டு, ரைட், இதை அமர்த்தி விட்டா இந்த தண்ணி ஊற்றப்படுது. இங்கே பாத்தியே? நைஸாக போகுது தண்ணி. அப்போ நம்ம ஒவ்வொரு நாள் துவைக்க துவைக்க சொல்லி இல்லாமல் லிக்விட் போட்டால் தண்டை வாட்டில் வந்து இருந்து வந்தால் கொஞ்சம் இந்த கால்சியம் எல்லாம் படிஞ்சிச்சு வாஷிங் மிஷின். ரைட், இப்போ வந்து இதில் 52 நிமிஷம் காட்டுது. ஸோ வடிவாக க்ளீனாக வந்து துவைச்சி வைக்கும். ரைட், அடுத்த வேலை செய்வோம் வேணாஞ்சுமா? சரியா? ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து எல்லாத்தையும் வந்து ஒதுக்குவோம். வாங்க. ஓகே, களத்தில் இறங்கி ஆயிட்டு. ஸோ நல்ல ஒரு போகிறாண்டி. என்ன இது கல்லாட்டங்களுக்கு வராத ஒன்று. வாங்க.
நான் அப்படி வரேன்.
நடந்து வாங்க. இது எல்லாத்தையுமே வந்து பொறுக்கலாம். இந்த ஒரு தேங்காய் எல்லாமே விற்கிற விலைக்கு எத்தனை தேங்காய் கிடக்குன்னு சொல்லி. இது எல்லாத்தையுமே வந்து இந்த குடி மாதிரி மரத்துலேயும் வந்து தேங்காய் இருக்குது. வாங்க, தேங்காய் எல்லாத்தையும் பொறுப்போம். தேங்காய் எனக்கு கிடந்தது விழுந்து காணையில் உண்டு. ஐயோ, கொப்பராவாயிடுச்சு. இந்த தேங்காய் வந்து கொப்பராவாயிட்டு. ஆத்தி எல்லாம் கொப்பராவாயிட்டு. போ, அநியாயம். அப்பா. அதே மாதிரி ஏன் மேலே நடக்கிற இதெல்லாம் பிடுங்குவோமே.
ஓ.
மேலே வச்சு விட்டா என்ன கீழே விழுந்தது வந்து?
காத்துக்கு வந்து விழுந்துருக்கு.
காற்றுக்கு விழுந்திருக்கோ?
ஓ.
தள்ளி இல்லைங்கோ, தள்ளி இல்லைங்கோ, இதை எழுப்போம். இது எழுப்போமே.
ஓ.
இந்த
ம்.
பத்தி ரெண்டு விழுந்தாண்டு.
ஓ.
தேங்காய் இதுக்குள்ள கணக்கு கிடக்குதும்மா. அதில் தட்டி எடுப்போமோ?
ஓ. ஆனா இந்த மண்டியில விழுந்தது.
அம்மாளே.
என்ன? அம்மா.
கொத்துறது தான் வெயிட் கூடி போச்சு.
ஓ, இது அப்படியே மண்டையில விழுந்தா சரி கட்டும்.
மண்டையில விழுந்தா கட்டம் சரி. என்ன?
ஓ.
இதில் வந்து ஓல் தேங்காய் எல்லாத்தையும் வந்து உரிக்க போகணும். உரிச்சு வச்சா தான் சரி. அப்பதான் சில கொஞ்சம் மட்டுப்படுத்த முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தேங்காயை அம்மா ஆத்திண்ட அப்பாவுக்கு கொடுத்து அதை உதைக்க சொல்லி. அங்க ஒரு தேங்காய் இருக்கு.
என்னம்மா?
அங்க ஒரு தேங்காய்.
இருக்கோ?
ஓ.
அதை விட போம்பா. எல்லாத்தையும் வெளியில் எடுத்து கொண்டு போடணும். என்னம்மா?
ஓ.
ஒரே வேலை தான். ஏதோ கடவுள் புண்ணியம், ஒரு நாளும் இப்படி மழை பெஞ்சாலும் எங்களோட வீடுகளில் வந்து வெள்ளங்கள் நிற்கிறீல்ல. என்னங்கம்மா?
ஓ.
ஏன் அங்கே நிற்கிறீர்கள்? வாங்க, வரப்பாட்டு. அச்சோ, மழை துமிக்குதா பார்த்தீங்களா? மழை துமிக்கிறதா? சரி, போ. இவ்வளோ அடுப்போம், இதை துவைச்சு காய போட பிடிக்கிட்டது.
ஓ, மழை தூருது.
மழை தூருது.
ஓ.
சரி, திரும்ப மழை வர போகுது. மப்பு தன்மையாக தான் இருக்குது.
அன்றைக்கு மழை தூரினது, பிறகு பார்க்க கடும் மழை.
ஆ.
இதோட ஓ, மழை. ஓ.
விதியின் விளையாட்டு. பாலையெல்லாம் கஷ்டப்படும் தெரியும். மழை வந்துட்டு மழை சேர்த்த போகுது. தான்.
இன்றைக்கு குளிக்கவும் ஏறாது.
ஏ.
ஆ, மழை வந்தா எப்படி குளிக்கிற? எனக்கு ரொம்ப நாளைக்கு நான் சுடு தண்ணி வச்சு தான் குளிப்பேன்.
உடனே தெரிஞ்சு போகுது.
ஓ.
அம்மா, கச்சிக்கறி வாசம் வந்து மூக்க துளைக்கி. மூக்க துளைக்குது இல்லை?
ம். ஐயோ, எனக்கு வயிறே முட்டை ஆயிடுச்சு தண்ணி குடிச்சு.
ஏன் தண்ணியை குடிக்கிறீங்க? சாப்பிட்றது?
தண்ணி உடைச்சி கொண்டே இருக்கு, குடி கொண்டு வந்துக்கிறாங்க, போய் குடிச்சு.
பார்த்தீங்களோ? இவ்வளோ கஞ்சி.
கொட்டுப்பட்டிருக்கு நேற்று. ஒரு கொஞ்சம் மழையே இல்லை.
மழைக்கு கஞ்சல் கொட்டு போடுமா?
காற்று கொட்டுப்படவும் இல்லைம்மா.
ஓ.
என்ன?
அன்றைக்கு இரவு அம்மா சொன்னது சரியான மின்னல்
ஆ.
அன்றைக்கு இரவு கரண்டும் இல்லை.
ஓகே, அப்போ நான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அடுத்த கட்டமா இன்னும் சில வேலை இருக்கு, அதோட பார்ப்போம்.
பாப்போம்.
என்ன?
ஓ.
ஓகே, அடுத்த கட்டமாக வந்து தேங்காய் உரிக்க போகிறோம். முதல்ல வந்து அளவாங்க வடிவ அளவாக இருந்தா தானே உரிக்கலாமே. ஏஞ்சம்மா?
ஓ.
கொஞ்சம் ரைட். இந்த இவ்வளோ மன கணக்காக இருக்கும். அளவாங்க இது இருக்குது. வச்சு நல்ல சித்தல் தேங்காய் என்ன தேங்காய் நல்ல பால் வரும். இது அப்படி தேங்காயில் பால் தராமல் நல்லா வாஷிங் மிஷினில் உடுப்பு வந்து. ரைட், எப்படி ஏஞ்சம்மா?
ம்.
உரிச்சாச்சுன்னு இந்தா நல்லா சித்தல் தேங்காய்.
ஓ. எனக்கு முடிக்க தெரியும் இப்படி. எனக்கு இப்படி உரிக்க தெரியும்.
நீ உரிக்க மாட்டேன், உரிப்பியோ?
ஆனால் எனக்கு பயம், கையை வெட்டிடுமோண்டு.
கையை வட்டுல.
வெட்டுமோ?
என்ன?
இதையும் குலுக்குங்க.
இதையும் குளுக்குறதோ?
ஓ.
அப்பா, ரைட்.
நான் தெரிவா தேங்காயையும் ஒரு நிமிஷத்திலே செய்வேன்.
குளுக்கு போட்டு நல்ல சித்தல் தேங்காய். என்ன இல்லை,
ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் குலுக்கு போடாதா?
இது அந்த மாதிரி தான் உடக்கு. அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், தேங்காய் ரவுண்டாக இருக்கும்.
இது என்னது வெள்ளையாவது?
அப்பா. வேலை வாங்க. வடிவா நறுக்கி விட்டுனா
இது அப்போ உங்களுக்கு மட்டும் அப்படி வெட்டா இல்லை?
அப்போ வெட்டா அப்படி குத்துறேன். இதை எவ்வளோ ஒட்டி இருக்கு. இந்த வாட்டிங்களை இந்த தேங்காய் நல்ல ரவுண்டு தேங்காய்.
கொஞ்சம் குலுக்குங்க.
கொஞ்சம் குலுக்குங்கோ. அப்பா.
எல்லாத்துக்குள்ளேயும் கிடக்கு. ஏனி நாளைக்கு குளிப்போம்.
என்னண்டு? பாத்தியா? அப்பா.
நாலு தேங்காய் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. நாலு தேங்காய் அது இருக்குது அது. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
எனக்கு காணி இல்லை, குளிச்சுட்டு நம்புறேன்.
அங்க மேல நிறைய கிடக்குங்க. மரத்துக்கு மேல. இது ரொம்ப நல்ல. இதையும் குலுக்குங்க. எனக்கு அட்டை ஏண்டா பயம்.
ம்.
உங்களுக்கு?
பாருங்க. இந்த பார்த்தீங்கன்னா நாலு தேங்காய் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. சீ, உரிச்சாச்சு.
அப்ப குலுக்கே இல்லையோ?
எல்லாம் கொப்பராவாயிடுச்சு. ம்.
எங்களோட வீடு ஃபுல்லாக அட்டை.
ஆ?
அட்டையா இருக்கு அங்கால பக்கம் எல்லாம். பெரிய அட்டை இருக்கு, சின்ன அட்டையும் இருக்கு.
இது இருக்கிற கஷ்டம்.
அட்டை ரத்தத்தை குடிக்குமோ?
ஓ.
புதா புதா கடி.
ரைட்.
இன்னும் மூன்று தான் இருக்கு.
அது குப்புறாவாயிட்டோம். ரைட் என்ன?
ம்.
அஞ்சு தேங்காய் இந்த பாருங்க.
அஞ்சு.
அஞ்சு தேங்காய்.
ஐந்து.
அதுக்குள்ள உரிச்சாச்சு. ஓகே, அப்போ நாங்களும் வந்து வெளியில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குதான். அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். வேணா இஞ்சம்மா? வீடியோ முடிச்சு போட்டு போக போகமா எல்லாத்தையும் கூட்டுவோம்.
ம்.
வேணா இங்கே?
ம்.
இதே விழுத்து விழுத்தாங்க. இப்போ உடுப்புகள் கிடக்கு, எல்லாம் உடுப்புகள் எல்லாம் முடிஞ்சுவோம்.
பிறகு துவைக்கணும்.
என்னம்மா?
பிறகு துவைக்கணும்.
அப்புறம் துவைக்கணும் ப்ரோ, அது வேணும். சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் பொழுது வந்து இப்படியே வீட்டிலேயே முடிஞ்சிடும். இனி நாளைய தினம் கடையிலேயும் வந்து கடும் வேலைகள் இருக்குது. ஸோ அப்போ நாளைய தினம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். நீங்கள் சொல்லுங்க பாய்.
பாய்.